இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Penang Chennai விமான சேவை தொடரும். இந்திய அரசு மலேசியாவிற்கு விசா தளர்வை ஏற்படுத்த நாடாளுமன்றத்தில் பேசுவேன், நவாஸ் கனி கூறினார். இந்தியா மற்றும் மலேசியாவிற்கான நல்லுறவுகளின் வழி பல வர்த்தகம் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதனை மேலும் வலுப்படுத்த குறிப்பாக இந்தியாவில் இருந்து மலேசியாவிற்கு செல்லும் பயணிகளுக்கு விசா தளர்வை மலேசிய அரசு ஏற்படுத்தியது போல இந்தியாவும் அத்தகைய நடவடிக்கையை அமல்படுத்த வேண்டும் என்று ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கே. நவாஸ் கனி கூறினார். இந்தியாவில் நடைபெற்று முடிந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் ராமநாதபுர தொகுதியில் இரண்டாவது முறை போட்டியிட்டு வென்ற அவர் இதனை தெரிவித்தார். தமிழ்நாடு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் துணைத் தலைவருமான கே. நவாஸ் கனி இவ்வாறு செய்தியாளர்களிடம் கூறினார். மலேசிய இந்திய பயணிகள் மலேசியாவிற்கு நுழைய விசா தளர்வை ஏற்படுத்தியுள்ளது. இதனை இந்தியா நடைமுறைப்படுத்தவில்லை. இந்திய அரசும் அத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்வதின் வழி இருதரப்பு வர்த்தக உறவுகள் மேலும் வலுப்பெற வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் மீண்டும் பேசுவேன் என்றார். முன்பு தமிழகத்திற்கு பினாங்கில் இருந்து விமான சேவை இருந்து வந்துள்ளது. அது மீண்டும் தொடரவும் உரிய நடவடிக்கையை மேற்கொள்வேன் என இந்த விவகாரத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினிடமும் கலந்து பேசுவேன் என்றார். இங்கு நடைபெற்ற கௌரவிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல சமூக அமைப்புகள் கே. நவாஸ் கனிக்கு மாலை பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தியதுடன் பெலிதா சமூக நல அமைப்பு அவருக்கு லட்சிய வேந்தர் எனும் விருதை வழங்கி கௌரவித்தது. இந்த நிகழ்ச்சியில் பினாங்கு லைட் ஹோட்டலின் நிர்வாக இயக்குனர் தான் ஸ்ரீ ரமேஷ், தமிழக தொழில் அதிபர் டாக்டர் கே. சிராஜுதீன், தொழில் அதிபர் டத்தோ ஜவஹர் அலி, பெலிதா நிறுவன இயக்குனர் டத்தோ உஸ்வத், பேரா மாநில நகைக்கடைகளின் சங்க தலைவர் டத்தோ அமாலுடின் இஸ்மாயில் உட்பட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தேசிய நிலையிலான பூப்பந்து போட்டி ஈப்போவில் தொடங்கியது. 760 போட்டியாளர்கள் பங்கேற்பு. பேரா இந்தியர் பூப்பந்து மன்ற ஏற்பாட்டில் தேசிய நிலையிலான பூப்பந்து போட்டி இன்று ஈப்போவில் தொடங்கியது. இப்போட்டி தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறுவதுடன் அதன் இறுதி ஆட்டங்கள் 17ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 திங்கட்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இப்போட்டி விளையாட்டு 45 ஆண்டாக நடைபெறுவதாகவும் இதுவரை நாடு முழுவதிலும் இருந்து 760 போட்டியாளர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர்.
ஈப்போ மகிழம்பூவில் உள்ள KP பூப்பந்து அரங்கில் நடைபெறும் இப்போட்டியை பினாங்கு மாநில முன்னாள் போலீஸ் தலைவர் டத்தோ ஸ்ரீ தெய்வீகன் தொடக்கி வைத்து ரிங்கெட் மலேசியா 2000 நிதி உதவி வழங்குவதாகவும் அறிவித்தார். ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வரும் இந்த போட்டியில் பெர்லிஸ் முதல் ஜொகூர் மாநிலங்களில் இருந்து போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளதை காணும்போது மகிழ்ச்சியாக உள்ளது. இந்தியர்கள் தொடர்ந்து விளையாட்டுத் துறையில் ஈடுபாடு காட்ட வேண்டும் என்று டத்தோ ஸ்ரீ தெய்வீகன் வலியுறுத்தினார். விளையாட்டுத் துறையில் பிள்ளைகளை ஈடுபாடு காட்ட பெற்றோர்களின் ஊக்குவிப்பு அவசியம் என்று வலியுறுத்தினார். இந்த போட்டியில் பங்கேற்ற பல போட்டியாளர்கள் மாநில மற்றும் தேசிய நிலையில் தேர்வு பெற்றுள்ளனர் என்பதையும் பேரா இந்தியர் பூப்பந்து மன்றத்தின் தலைவர் என். லோகநாதன் நினைவு கூர்ந்தார். இந்த ஆண்டு இப்போட்டியில் வெற்றி பெறும் நபர்களுக்கு மொத்தம் 25,000 வெள்ளி பரிசு காத்திருக்கின்றது. இப்போட்டியை காணவும் விளையாட்டாளர்களை ஊக்குவிக்க பொதுமக்களும் கலந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். குறிப்பாக 17ஆம் திகதி ஜூன் மாதம் 2024 பிற்பகல் 2:30 மணிக்கு நடைபெறும் இறுதி ஆட்டத்தை காண வருகை தரும்படி லோகநாதன் கேட்டுக்கொண்டார்.
என் பெயர் என். லோகநாதன், பேரா இந்திய பூப்பந்து மன்றத்தின் தலைவர். இன்று நாம் இந்த 45வது பேரா இந்திய பூப்பந்து மன்றத்தின் போட்டியை தொடங்கிவிட்டோம். இன்று இந்த போட்டி தேசிய ரீதியிலான ஒரு போட்டி. இந்த வருடம் 760 போட்டியாளர்கள் பங்கெடுத்திருக்கின்றார்கள். இந்த போட்டி தொடர்ச்சியாக 3 நாட்கள் நடைபெறும். இன்று இந்த காலையில் இன்றைக்கு அந்த ஓப்பனிங் செரமனி தொடக்க விழாவுக்கு வந்து முன்னாள் சிபிஓ பினாங் டத்தோ ஸ்ரீ தெய்வீகன் அதிகாரப்பூர்வமாக வந்து திறந்து வைத்தார். இந்த வருடம் சிறந்த முறையில் வந்த நாங்கள் தயார் பண்ணியிருக்கின்றோம். இந்த போட்டியின் மூலமாக முன்னாள் பல பெரிய விளையாட்டாளர்கள் வந்து உருவெடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது பிரபலமாக இருக்கக்கூடிய தீனா, லக்ஷனா, கிசோனா இவர்கள் எல்லாம் இந்த போட்டியின் மூலமாக கடந்த காலத்தில் வந்து பங்கெடுத்திருக்கின்றார்கள். இம்முறை இந்த போட்டியில் நல்ல சிறந்த விளையாட்டாளர்களை வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டியின் மூலமாக இப்பொழுது இந்த பேரா மாநிலத்தில் எடுத்துக்கொண்டால் 7 விளையாட்டாளர்கள், இந்தியர்கள் 7 விளையாட்டாளர்கள் பேரா மாநிலத்தில் பேரா பேட்மிண்டன் அசோசியேஷன் அதில் வந்து இப்பொழுது சென்ட்ரலைஸ் ட்ரைனிங்கில் இருக்கிறாங்க. இது என்ன குறிப்பிது என்று சொன்னால், நம்ம விளையாட்டாளர்கள் சிறந்த முறையில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக நமது பெரிய பெரிய முன்னாள் விளையாட்டாளர்கள் பஞ்ச் குணாலன், ஜேம்ஸ் செல்வராஜ் அவர்கள் நிலையில் அந்த நிலைக்கு வரக்கூடிய போட்டியாளர்கள் இந்த மலேசியா ரீதியில் இந்தியர்கள் வந்து நல்லா பயிற்சி எடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வரக்கூடிய இந்த 2-3 ஆண்டுகளில் நம்ம ஒரு நல்ல ஒரு பெரிய வரவேற்பை நாம் காணலாம். இந்த போட்டிக்கு உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதரவு நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இந்த போட்டியை இன்னும் சிறப்பான முறையில் நடத்துவதற்கு எங்களுக்கு ஆற்றல் இருக்கின்றது. இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்களுக்கு ரொக்க பரிசு 25,000 ரிங்கிட் வந்து 23 பிரிவுகளில் வந்து நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். ஆக சிறு வயசான பிள்ளைகள் வந்து அண்டர் 10 கேட்டகரியிலிருந்து முதியோர்கள் வரைக்கும் 70 வயது வரைக்கும் உள்ளவர்கள் விளையாடக்கூடிய ஒரு போட்டி. மலேசியாவிலேயே வந்து 760 போட்டியாளர்கள் பங்கெடுக்கின்ற ஒரு போட்டி என்றால் இது நமது பேரா இந்திய பூப்பந்து மன்றம் மலேசிய ரீதியில் இந்த இந்தியர்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றது. ஒரு உண்மையான ஒரு பெரிய விஷயம்தான் சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் 17, 15, 16, 17, 17ஆம் தேதி திங்கட்கிழமை விடுமுறை. அன்று மதியானம் 2:30 மணிக்கு ஃபைனல்ஸ் 23 கேட்டகரிக்கு ஃபைனல்ஸ் ஆரம்பிக்கும். ஆரம்பித்து 17ஆம் தேதி அன்றைக்கு சாயந்தரத்தில் முடித்துட்டு எல்லாருக்கும் பரிசுகள், கோப்பைகள், ரெக்கெட்டுகள் எல்லாம் நிறைய பரிசுகள் வந்து நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். அது எல்லாரும் வந்து கொடுப்போம். அனைவரும் வந்து இந்த ஃபைனல்ஸில் கலந்து நாங்கள் எப்படி தயார் பண்ணியிருக்கோம், நம்ம பிள்ளைகள் எந்த ரீதியில் எந்த நிலையில் நல்லா முன்னேறி இருக்காங்கன்றத உங்கள் சொந்த பார்வையில் நீங்கள் பார்ப்பீங்க. இது ஆகையால் எங்களுக்கு முடிந்த அளவில் எங்களுக்கு நல்ல ஒரு வரக்கூடிய காலத்தில் நல்ல ஒரு ஆதரவு நீங்கள் கொடுத்து எங்களுக்கு ஒரு ஆக்கமும் ஒரு ஊக்கமும் இன்னும் ஒரு வேகமும் நீங்கள் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில் இன்று இந்த இதிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்திய மாது கொலை செய்யப்பட்டதன் விளைவாக இறந்திருக்கலாம், போலீசார் உறுதிப்படுத்தினர். தமான் முஜூர் அஞ்சாங் பெர்சாம் தத்தரன் தாசே திமூரில் உள்ள ஒரு வீட்டில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்த மூதாட்டி கொலை செய்யப்பட்டதன் விளைவாக இறந்ததை போலீசார் உறுதிப்படுத்தினர். ஈப்போ மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அபங் ஜைனல் அபிடின் அபங் அமத் கூறுகையில், ஆரம்பத்தில் திடீர் மரணம் SDR என வகைப்படுத்தப்பட்ட 60 வயதுடைய பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அது கொலையாக மாற்றப்பட்டது.
இது குற்றவியல் சட்டத்தின் 302 கீழ் விசாரணை செய்யப்படும் என்று கூறினார். ராஜா பெர்மைசூரி பைனுன் மருத்துவமனையின் தடயவியல் துறையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையின் முடிவுகள் பாதிக்கப்பட்டவரின் மரணத்திற்கான காரணம் முழுமையான அதிர்ச்சி காரணமாக தலை மற்றும் கழுத்தில் காயங்கள் என்று கண்டறியப்பட்டது. அதன்படி முதலில் வழக்கின் விசாரணை நடத்தப்பட்டது. திடீர் மரணத்தின் வகைப்பாடு மற்றும் அது குற்றவியல் சட்டம் பிரிவு 302 கீழ் உள்நோக்கத்துடன் கொலை செய்த குற்றத்திற்காக மறுவகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். தாயின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து விசாரணைக்கு உதவுவதற்காக பாதிக்கப்பட்டவரின் மகன் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மேல் விசாரணைகளுக்கு உதவுவதற்காக 36 வயதான சந்தேக நபர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாக அபாங் ஜைனால் அபிடின் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.